இன்னைக்கு மார்னிங் taskல் பயங்கரமான ஒரு சண்டை மூட்டி விடுற கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. இந்த வீட்டில் வேலை செய்யறது யார், செய்கிற மாதிரி காட்டிக்கிறது யார், செய்யறதே கிடையாதுங்கிறது யார் அப்படிங்கிற மாதிரி தான் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ பயங்கரமாக சண்டை வந்திருக்கு. யாரெல்லாம் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம குவிக்காக பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு விஜய் விஷால் என்ன சொன்னாங்கன்னா, வேலை செய்யறது வந்து சத்யா, ஏன்னா கிச்சன் ஒர்க் நிறைய பண்ணாங்க, அது நிறைய பேர் சொன்னாங்க. அப்புறம் வேலை செய்கிற மாதிரி காட்டிக்கிறது வந்து அருண், நேற்று வெசல் வாஷிங் வெசல் வாஷிங் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. சுத்தமாக வேலை செய்யலைங்கிறது ராணவ். எல்லாருக்குமே வந்து எதுவுமே ஒரு நெகட்டிவ் கொஸ்டின் இருந்தாலே ஈஸி ஆன்சர் வந்து எல்லாருமே சொல்கிறது ராணவ் தான். அப்புறம் ராணவ் சொல்கிறாரு வேலை செய்யறது வந்து அருண்னு சொல்கிறாரு, பயங்கரமாக வேலை பார்த்தாரு அப்படின்னு. வேலை செய்கிற மாதிரி காட்டிக்கிறதுங்கிறது சௌந்தர்யா. இந்த ஆன்சர் தான் நிறைய பேர் சொன்னாங்க. சுத்தமாக வேலை செய்யலைங்கிறது வந்து ரயன், ரயனையும் நிறைய பேர் சொன்னாங்க. அப்புறம் ஜெஃப்ரி சொல்கிறாரு வேலை செய்யறது வந்து தர்ஷிகா, நல்லா வேறு எங்கேயுமே ஃபோக்கஸ் இல்லாமல் ஒர்க்லேயே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வேலை செய்கிற மாதிரி காட்டிக்கிறது வந்து சாட்சனா. அப்புறம் சுத்தமாக எந்த வேலையும் செய்யலைங்கிறது வந்து ராணவ் அப்படிங்கிறாங்க. ஸோ ஸோ கூடி சீக்கிரம் ஜ ஜெஃப்ரிக்கும் சாச்சனாக்கும் முட்டிக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் ஜாக்லின் சொல்கிறாங்க வேலை செய்கிறது வந்து பவித்ரா, ஒர்க் மட்டும் சூப்பராக பண்ணுறாங்க. அப்புறம் வேலை செய்கிற மாதிரி காட்டிக்கிறது வந்து ரயன், வேலை செய்கிறதுக்கு செய்கிறதே பெரிய ப்ராப்ளம் அவனுக்கு. அப்புறம் சுத்தமாக எந்த வேலை செய்யலைங்கிறது வந்து ராணவ் அப்படின்னு சொல்கிறாங்க. ரயன் வந்துட்டு வேலை செய்கிறது வந்து அருண், ரொம்ப ஜென்யூனாக பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க. வேலை செய்கிற மாதிரி காட்டிக்கிறது வந்து ராணவ், சுத்தமாக எந்த வேலையும் செய்யலைங்கிறது சாச்சனா. ஸோ இதையும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. மஞ்சரி சொல்கிறாங்க வேலை செய்யறது வந்து பவித்ரா, வேலை செய்கிற மாதிரி காட்டிக்கிறது வந்து சௌந்தர்யா, சுத்தமாக எந்த வேலையும் செய்யலைங்கிறது ராணவ் ஆர்ஜே ஆனந்தி. இது ஆக்சுவலாக அப்படி சொல்ல முடியாது, ஏன்னா இந்த வீட்டில் எல்லாருமே வேலை பார்க்குறாங்க. மேபி இவங்க ரெண்டு பேர் பார்க்குற வேலை வெளியில் சரியாக தெரியலையோ, இல்லைன்னா வெளியில் காட்டிக்கணும்னு அவங்க விரும்பலையோன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா கிச்சன் டீமில் இருக்கிறவங்க மட்டும் தான் வெளியில் தெரிவாங்க, மற்றபடி டாய்லெட் க்ளீனிங் ஹவுஸ் க்ளீனிங் இருக்கிறவங்களாம் வெளியே தெரிய மாட்டாங்க, அதான் வித்தியாசம்னுட்டு ஒரு ஆன்சர் சொல்கிறாங்க. அப்புறம் அருண் சொல்கிறாரு வேலை செய்கிறது வந்து ரஞ்சித், டின்னர் டைமில் ரொம்ப வேலை செய்கிறாரு, வேலை செய்கிற மாதிரி காட்டிக்கிறது வந்து சௌந்தர்யா, சுத்தமாக எந்த வேலையும் செய்யாதது வந்து சாச்சனா, வெசல் வாஷிங் கொஞ்சம் கூட பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்புறம் சாச்சனா சொல்கிறாங்க. சாச்சனா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வீட்டில் வேலை செய்கிறது வந்து சத்யா, அப்புறம் வேலை செய்கிற மாதிரி காட்டிக்கிறது வந்து சௌந்தர்யாக்கா, சுத்தமாக எந்த வேலையும் செய்யலைங்கிறது வந்து ரயன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ரஞ்சித் வந்து வேலை செய்கிறது வந்து பவித்ராவும் அருணும், வேலை செய்கிற மாதிரி காட்டிக்கிறது ரயன், சுத்தமாக வேலை செய்யலைங்கிறது ராணவ் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக ஆர்ஜே ஆனந்தி வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வேலை செய்கிறது வந்து Arun, last week kitchen work நல்லா பண்ணார், அதுக்கப்புறம் வேலை செய்கிற மாதிரி காட்டிக்கிறது வந்து சௌந்தர்யா. ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் லாஸ்ட் வீக் ஒரு கப்பு கழுவலைங்கிறதுக்கே அவங்க பெரிய போராட்டம் பண்ணாங்க. இதே ஒர்க்கை தான் முத்துவும் பண்ணுறாரு, ஆனால் அவர் எதையுமே காட்டிக்கிறது இல்லை. கழுவலைன்னா நம்மளே கழுவி வச்சுருவோம், இல்லைனா யார் பார்க்குறீங்களோ அவங்க கழுவி வச்சுருங்கன்னு சிம்பிளாக சொல்லி முடிச்சிடுறாரு. தன்னோட வேலையை வெளியே காட்டிக்கணும்னு அவர் ஆசைப்படல. பட் நீங்கள் வந்து அதே கப்பை கழுவலைன்னு சொல்லிட்டு போராட்டம்லாம் பண்ணி ரொம்ப பெருசாக காட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யாவை சொல்கிறாங்க. கடைசியாக சுத்தமாக வேலை செய்யலை அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு ஆர்ஜே ஆனந்தி வந்து சாச்சனாவை சொல்கிறாங்க. சாச்சனா எந்த வேலையுமே பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது நிறைய பேர் சாச்சனாவை சொல்லியிருக்காங்க, ராணவை சொல்லியிருக்காங்க, ரயனை சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வேலை செய்கிற மாதிரி காட்டிக்கிறதுங்கிறதுக்கு சௌந்தர்யாவை சொல்லியிருக்காங்க. இது அன்றைக்கி மார்னிங் taskல் நடந்தது. ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா நீங்கள் கீழே அப்டேட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.